அன்பும் அறமும் கொண்ட தமிழ் நெஞ்சங்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த அன்புகளோடு இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏழைகள் வந்து ஏழைகளாக தான் வாழணுமா, இல்ல இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அதாவது இந்த நடுத்தர குடும்பம் அப்படின்னு சொல்றவங்க வந்து அப்படியே தான் வாழணுமா? இவங்கள்ட்டெல்லாம் போய் இன்னைக்கு நம்ம போய் பேசணும் அப்படின்னா இதுல பல பேர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏங்க நான்லாம் எப்படிங்க பணக்காரன் ஆக முடியும்? நான் பணக்காரன் ஆகணும்னா என் தாத்தா ஏதாவது சேர்த்து வச்சாரா, இல்ல எங்க அப்பா ஏதாவது சேர்த்து வச்சாரா, இல்ல எனக்கு உதவி பண்ணதாங்க யார் இருக்கா, இப்படின்ற வகையில தான் இவங்கெல்லாம் பேசுவாங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்காரவங்கள்ட்ட போய் பேசணும் அப்படின்னா, நான் சம்பாதிக்கிறது வந்து வரவுக்கும் செலவுக்குமே சரியா இருக்கு, நான் எப்படிங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றது அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஆனா நீங்க வந்து ஒன்றை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிறணுங்க. இன்னைக்கு பரம்பரையா பணக்காரங்களா இருக்கிறவங்களும் சரி, இல்ல முதல் தலைமுறையில பணக்காரங்களா இருக்காங்க பாத்தீங்களா அவங்களும் சரி, இதுல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா யாரோ ஒரு நபர் வந்து சரியான வழியில அவங்க வாழ்க்கையில வியாபாரம் செஞ்சிருப்பாங்க, இல்ல வந்து நல்ல விதத்துல படிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க குடும்பங்கள்ல வந்து யாரோ ஒரு நபர் செஞ்ச அந்த நல்ல செயல்பாடுனால இன்னைக்கு அவங்க வந்து செல்வந்தர்களா இருக்காங்கங்க. அப்ப அதுல பரம்பரையா பணக்காரங்களா இருக்கிறவங்களும் அந்த முதல் தலைமுறையா பணக்காரங்களா இருக்கிறவங்களும் அந்த யாரோ ஒரு நபர் செஞ்ச அந்த நல்ல செயல்பாடுனாலதான் இன்னைக்கு வந்து அவங்க வந்து செல்வந்தர்களா இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து மனசுல வச்சுக்கிறணும். அப்ப இன்னைக்கு வந்து நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து அந்த மாதிரி எதாவது ஒரு விஷயத்த நம்ம வந்து சேமிச்சு அவங்களுக்கு நல்ல விதத்துல பண்ணி கொடுத்துட்டு போகணும். இல்லை அப்படின்னா அவங்களும் வந்து என் தாத்தா என்ன சம்பாரிச்சாரு, என் அப்பா என்ன சம்பாரிச்சாரு, அவங்க இதை பண்ணியிருக்கலாமே அதை பண்ணியிருக்கலாமே அப்படின்னு அடுத்த தலைமுறையும் புலம்புற சூழலை வந்து நீங்க வந்து உருவாக்கி கொடுத்துடக்கூடாது. இங்க நீங்க நல்லா சிந்திக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த யாரோ ஒரு நபர் செஞ்ச அந்த ஒரு விஷயத்தினாலதான் இன்னைக்கு அவங்க வந்து பரம்பரையாவும் பணக்காரங்களா இருக்காங்க, முதல் தலைமுறையிலையும் செல்வந்தர்களா இருக்காங்க. அப்ப அந்த ஒரு நபரா நீங்க இருக்கணும். அதை விட்டுவிட்டு இன்னைக்கு வந்து எனக்கு வந்து அது இல்லை இது இல்லைன்னு நீங்க புலம்புறத தவிர்த்துங்க, தவிர்த்துக்கோங்க. நீங்க வந்து அதை நோக்கி நகர்ந்தீங்க, செல்வந்தர்களா ஆகணும், நம்ம வந்து பொருளாதாரத்தை சேர்க்கணும் அப்படின்றத நோக்கி நீங்க நகர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான முயற்சிகள் அப்படின்றத நீங்க கையில் எடுத்தீங்க அப்படின்னா வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையாவே இன்னைக்கு சூழலுக்கு கொட்டி கிடக்குங்க. இல்ல என்னால எதுவுமே பண்ண முடியாது, ஆஹ் எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, இப்படி அப்படி நீங்க பிணாத்திக்கிட்டு இப்படியே பேசிக்கிட்டே தெரிஞ்சீங்க தெரிஞ்சீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் உங்க பிள்ளைகளுக்கு வந்து நீங்க வந்து நல்ல ஒரு கல்வியும் ஒழுக்கத்தையுமாவது கொடுங்க. நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.